வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு வந்துக்கிட்டு நம்ம ஃபேவரட் எப்பவுமே கஞ்சின்றது எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப நாளாக சுமித்ராட்ட கேட்டுக்கிருந்தேன், எனக்கு வந்து பால் பனியா சுட்டுத்தாய் பால் பண்ணி சுட்டுத்தான்னு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக எனக்கு சுட்டே தெரில. நான் ஊருக்கு கிளம்பி வரும்போதே எங்கள் அத்தாச்சி பால் பனியாக போட்டிருந்தாங்க. அது ஒரு ரெண்டு மூணு திங்க அது மேலே ஒரு வெறித்தனமான ஆசை. அப்போ எங்கே கேட்டால் பால் பனியா நம்மளுக்கு கிடைக்குமோ அங்கே வந்து நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இங்கே சுமித்ரா அம்மா வீட்டுக்கு வந்து அவங்கள்ட்ட ஒரு பிட்டை போட்டேன், எனக்கு நாளைக்கு பால் பனியா சுட்டுதாங்கன்னு. உடனே உளுந்து மாவு எல்லாம் ஊற வச்சு பால் பனியா ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் அடுப்பு வீட்டுக்குள்ளே கொச கொச கொசன்னு சவுண்டு கேக்கு. எந்திரிச்சு பார்க்கேன் கொச கொசன்னு சவுண்டு கேக்கு. அப்போனா பால் பனியா சுட்டு முடிச்சிருப்பாங்க. வாங்க
ராணி கிழவி அம்மே, என் பேரு ராணி கிழவியா?
ராணி கிழவி.
என்ன நடக்குது?
ராணி கிழவி. இல்லடா ஈசாக்கு, அது நல்லா இருந்தான்னு பாத்துக்குவோம்.
என்ன நடக்குது? ஆடு மாடு நடக்குது வெளியே.
நவலு, நீ நவலு நவலு.
இவன் பனியாத்த பாத்துக்க.
அதாவது நம்மளுக்கு பிடிச்ச விஷயம்
ஆ சுட்டு தொலைஞ்சிராம கை.
ஒண்ணு சொல்லட்டா?
நீ எது சொல்ல வேணாம்.
ஏ சுட்டு பாக்குறதுக்காக திருக்கோண்டு ஊத்திட்டு இருக்கோம்ல
எப்ப பார்த்தாலும் நீ இந்த அலப்பிக்கு இருக்குன்னு சொல்றேன்.
அப்பா அப்பா சுட்டு தொலைஞ்சிராம அன்னைக்கு வீட்டுக்கு இந்த வீட்டுல பால்
பைத்தியம். அதான் சட்டியை திறந்து பார்க்கணும், நல்ல பணியா உள்ள இருக்கணும். அதனாலதான் கொஞ்சம் டேக் நவுண்டு போங்க.
அதாவது
பால் எடுக்கும் போது கையில கொட்டுச்சே, செல்லு கொட்டிட்டு
வருதா வரலான்னு பாத்துக்கிறோம் சொல்றான்.
சரி, அதாவது இப்ப எப்படின்னா அவர் வந்து நான்
போகுது.
பாத்துக்கோங்க.
வர்றதுக்குள்ள டெஸ்ட் பண்றதுக்காண்டி ஒரு குட்டி சின்னதா பனியான் சுட்டு காமிச்சிருக்காரு.
கருதுவோமா
என்ன நான் எட்டி பார்க்கிறேன்.
இதுக்கு பேர் தான் டெஸ்ட் பணியானா. ஆனா
ஆ
பாத்தியா?
பைத்தியம், உங்களை யாருக்கு சொல்ல வர சொன்னா?
டெஸ்ட் பணியானு கொஞ்சம் பெருசா தான் சுட்டேன் என்னைய.
கொண்டா
இல்ல இல்ல, வருதா வரலான்னு பாத்துக்கிறேன்.
வருதா வரலன்னு பாக்கணும்.
கொண்டா மாம்ச முத வாட்டி
நீ பணியான் சாப்பிட்ட மாதிரி தான்.
வரத்தான் செய்யும்.
இந்த வருது.
சாப்பிட்ட மாதிரி தான்.
எப்படி வரேன்?
தண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆமா, மாவு ரொம்ப மாவு கட்டியா இருந்துச்சு ரொம்ப.
இந்த மாதிரி விருட்டு விருட்டுன்னு இழுத்து
கட்டியா இல்ல தீ ஃப்ரீயா வச்சுமா.
நவந்து போங்க, நவளுங்க.
என்ன ஊத்திக்க சுமித்ரா, என்ன ஊத்திக்க?
எங்கடா தூங்குனேன்?
அப்பா நூறு ரூபா கேட்டாலும்
மாம்ஸ் நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, கையில சூடு விட்டது எப்படி இருந்துச்சு?
ஆமா,
நூறு ரூபா கேட்டாங்க.
எனக்கு சுடல, சுட்டது அவளுக்கு.
அவன் ஏன் சுட்டு வச்சது எனக்குடா, என்னடா மாத்தி கேக்குற பைத்தியக்காரன்.
வணக்கம் சுந்தரா. சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன அனுபவம்?
நான் மேல உள்ள தானே படுத்திருந்தேன். நான் ஊத்துறேன். அதாவது எனக்கு வந்துக்கிட்டு
இங்க வாருங்கடா.
ஐயா நான் ஊத்து, இன்னொன்னு நீங்க ஊத்துங்க.
ரொம்ப சின்ன வயசுல இருந்தே ஒரு பெரிய ஆசை, பனியா பனியா பால் பனியா மேல ஒரு தீராத ஒரு ஆசை.
பனியம்மா ஊத்துறேன்.
அதுல வேற நான் சுடன்றது ரொம்ப நாள் ஆசை. பனியான் சுடுறதுல ஒரு மாடல் இருக்கு, அது யாருக்குமே இருக்குமே நான் தெரியாமையா இருக்கேன்.
இது டிவியில பார்த்துல பண்ணது, இது சரியா வராது.
என்னைய
இது
சுமி, இது ஃபுல்லா ஒட்டும்ல சுமி,
அது இப்படி கிடையாது.
நடுவுக்குள்ள இன்னும் புக்களமா இருக்கும். இது பனியாஞ்சட்டி தானே?
ஆமா, நீங்க பாக்குறது வீடியோல பார்த்தது.
ஆமா, இதா இருக்குல்ல என்ன
ஆமா,
பாலங்க
சுந்தரா எனக்கு ஒரு கிளாஸ்ல
அப்படியே போட்டா. அதாவது மக்களே, ஃபர்ஸ்ட் இது மாவு ஊற்றி வச்சிருந்தாங்க. டம்மி பணியா வரலைன்னு சொல்லி கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்காங்க. இப்போ எவ்வளோ ஒரு ஒரு வீடியோக்குமே எவ்வளோ உல்டா பண்றாங்க பாரு. இன்னைக்கு எல்லாமே நேச்சுரலா உங்களுக்கு வர அவங்க என்னென்ன உல்டா பண்றாங்கன்னு விடுறது இல்லை.
சமையல்ல உள்டா இல்லாத சமையல் வீடியோவே உலகத்துல எங்கேயுமே இருக்காது.
உண்மைதான், உல்டா இல்லாத சமையலே உலகத்திலே கிடையாது. எல்லாம் ரெடி பண்ணி கட் பண்ணி குக் பண்ணி வெட்டி வே வேக வச்சு தான் வீடியோ போட முடியும். இன்னைக்கு வேக வைக்காம நேரடியாக வீடியோ.
அடுப்படிக்கு வந்துட்டாலே இம்சையா போங்க முதல்ல.
என்ன
நானே கடுப்பு
இது அடுத்து வந்துட்டால
இந்த சூப்பரா வந்துட்டு. நான் போ நான் நான் ஊத்துனாலாம் நல்லா வந்திருக்கு. பா ஏண்டி உனக்கு தெரியுமிலானையா
வச்சு விட்டு எடுத்துறேன் நான் மட்டும்.
மொரட்டு உருட்டு.
சுமி, அது ஊத்துல கையை பொறுத்து இருக்கு.
ம்
நீ ஃபர்ஸ்ட் ஊத்துனால வரல, மறுபடியும் மாமா ஊத்தவா? ஆனா பொம்பளைகளுக்கு எதுல டென்ஷன் வருதோ இல்லையா, அந்த சமையல் விஷயத்துல நம்ம ஹெல்ப் பண்ணா கூட வந்து ஏறி இவங்களுக்குலாம்.
மேல விட ஊத்து, ஏன் கீழே விட
என் அக்கா சொல்லுவா கேல்சியம் தான் சமைக்கணும், அதனால. என்ன சுந்தரா?
இப்படி ஊத்துனா அப்படித்தான் இருக்கும்.
ஏய் பிரபு, ஏ ஹரிராம் இந்த பிரேமானந்தி, ஏ கியா ஹுவா?
மூடு மூடு. இந்தா பால், இந்த பால்
தட்டு நிறைய இருக்கு.
ஆமா.
இன்னொரு குட்டி தட்டு கொடுத்து
குட்டி அழிச்சு போடு.
ஏய்
ஆனா கறி வலிக்கலாம், இவ்வளவு எல்லாம் கறி வைக்க கூடாது.
கொண்டா என் கையை கழுவிட்டு வரேன்.
மாவு தானே, இதை சுட்டு சாப்பிட தானே தெரியும்.
மாவுனா அப்ப அப்படியே தின்னு, மாவுலயே பால் ஊத்தி தின்னுவேன், ஏன் வேக வச்சு திங்கிற?
கொஞ்ச நேரம் கிடந்தா வெந்தயம்.
நான் எனக்கு இந்த பால் பண்ணல நீங்க தான் திங்கி செய்வீங்க.
இல்ல நான் என்ன கேட்டேன்னா, மாவுலயே பால் ஊத்திங்க, ஏன் வேக வச்சு திங்கிற? உனக்கு வேண்டாம், நீ எதுக்கு தின்னுக்கிட்டே இருக்க? வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு அந்த டம்மி பணியான்னு சொல்லி அதுக்கு அதுக்கு அடுத்த பணியானே தின்னுட்டா.
நான் சுட்டாதான் நான் தின்னுட்டு இருக்கேன்.
அப்ப ஏன் வேண்டான்னு பில்டப் இதுல?
எங்க அப்பாங்க,
உங்க அப்பா எந்திரிச்சு ஓடிட்டே பணியா வாடகை
எங்க அப்பா நேற்று பணியா சுட போறோம். இது பணியானா? எனக்கு தொப்புள் குடி கூட அது காணாத. ஏன் எனக்கு கஞ்சி வேணும்.
பணியா பத்து பணியா நீங்க வேண்டியானா? என்ன பால் ஒரு மாதிரி பால் கருப்பா இருக்கு, ஏன்
ஆமா, தேங்காய் திருடுறது
பிளாக் கலர்
பால் இது யாரோட கருப்பா இருக்குன்னு
இங்க இருங்க, இது வாயில ஊத்து.
சிரட்டையும் சேர்த்து சுரண்டிட்டீங்களாங்க?
இது என்ன அரசா ஊத்துச்சு.
அப்பா இது வந்து சொல்றான்.
அதான் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. இது பனியாந்துக்குவோம்.
ஒரு வீடியோக்காண்டி கொஞ்சம் அழகா ஒரு பணியானது எடுவண்டி.
வீடியோக்காக அதுக்கு நான் என்ன
பெரிய சட்டப்படுத்துறாங்க.
இல்ல
நான் என்ன பண்ணுவேன்?
மாவு அந்த மாதிரி
இல்ல வேற டெய்லியும் தோசை சுடுறாளாம்.
நல்லா எடுத்து விட்டு எடுக்கணும்ல.
இன்னைக்கு நான் கூட பரவாயில்ல.
ஏன் அது வரணும். இந்தாங்க இந்த பக்கம் அந்த பக்கம் வரும்.
அதுக்காண்டி பணியானைமாயே கிராபிக்ஸ் பண்ண முடியும் எடிட்டிங்ல.
தண்ணி தண்ணி காணாது. இந்தா நான் கொண்டா நான் சொல்றேன். கொஞ்ச நேரம் பால் தண்ணி ஊற்றிடாது.
ஏம்மா ஊத்திட்டேன்.
நீ நவலு நவலு, உங்க அம்மா சொல்லிட்டு
அத
அவங்களுக்கு வீடியோ எடுக்கிறது செம்ம கடுப்பு.
ஆமா,
ம்
வரும் பாரு. தண்ணி சேக சேக தான் அது கிளம்புது.
கருப்பட்டியா போட்டியா சீனி பேலா
ஆமா, நாட்டு சக்கரை போட்டோம்.
நாட்டு சக்கரையா?
ம்
இல்ல ஏன் இந்த கலரா இருக்குங்க? கேக்க.
தேங்காய் தான் திருவிழா ஃபுல்லா தெரியும்.
என்ன கலரா இருக்கு?
எங்க அம்மா என்ன லைட்டா கூட வெளில ஒட்டிருக்க கூடாது, அப்படியே திரும்பி தள்ளிடுவாங்க.
சிரட்டை பாதி சிரட்டை உள்ள வந்துடுறேன்னு.
அவ்வளவுதான்.
சேட்டையே நம்ம
அம்மியில் அடைச்சா அம்மி வருது இல்லாமா, உடம்புக்கு சத்து தானே. அதே மாதிரி தேங்காய் அவ்வளோதான்.
அதான் சிரட்டி எடுத்துருன்னு.
அம்மா எனக்கு கொஞ்சம்
நீ பால் பண்ணி உங்க அம்மாட்ட எனக்கே செஞ்சுக்கிட்டு இருக்கியா?
ஆ கேட்டால் கொடுக்க மாட்டேங்காங்க. நீங்கள் வந்தால் ஏதாச்சும் எனக்கு கிடைக்குது.
பாவம் தானே. நீ தரேன் தரேன், எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறோம்.
நீங்க அவங்க எடுத்துக்கிடுவாங்க.
பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு ஒரு இந்த ரெண்டு பணியான வாய்க்குள்ள போயிட்டு இன்னும் தான் பார்த்துக்கிருக்கா டேஸ்ட்டு.
இது டேஸ்ட் சொல்றதுக்கு பத்து மணியா சாப்பிடணுமோ?
இரியா சொல்ல நம்ம சில பேர் வாக்கில் போட்டோடனே சூப்பர் அப்படின்னு சொல்றதா, தின்னு வயிற்றுக்குள்ள போய் வயிறு ஏத்துக்கிட்டா தான் அது நல்லா இருக்காலன்னு சொல்ல முடியும்.
கிங்ஸ்டாமா மாதிரி சொல்லணும். சமைக்காம வாக்கில டடக்க முழுங்கிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரி, இதுல முட்டை பணியாரம் சொல்ல முடியாதா?
சுடலாம்.
அம்மா எனக்கு முட்டை பணியா
நல்லா இருக்குமா?
இதுல கொஞ்சம் கருப்பட்டியை காய்ச்சி ஊத்துனா கருப்பட்டி பணியாரம் பயங்கரமா இருக்கும்.
வெந்தயகளி வெந்தயகளி வெந்தயகளி
இதுல அப்படியே ஊத்தி கலக்கி மாவு ஊத்திக்கிட்டுனா வெந்தயக்களி எல்லாமே இது. அப்புறம் கொஞ்சம் கருப்பட்டி எடுத்து முக்கிலி சட்டில ஊத்துனா முக்கிலி
முக்குளி முக்குளி
ம்
எல்லாமே இதான், இதே மாவு தான்.
இதே முக்குளி சுட்டுருவான்.
மூணு பணியான ஒத்தாள் தின்ட்டாப்புல ஒரு நிமிஷத்தில்.
இப்போ முக்குளி சுடுறான். அதை
மூஞ்ச பாருங்க, என்ன ஒரு வாய்.
ஏய் டேஸ்ட் பார்த்தேன், உண்மையிலேயே டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சனால இது எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம். ஆனால் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு.
தட்டை பார்த்தாலும் தெரிய வேணாமா?
ஆனால் என்ன, இது வந்து ஒரு சைடு டேஸ்ட்டு தான் உறுதியாக சொல்ல முடிஞ்சு.
உரைச்சு
நம்ம இதையும் எடுத்து உறுதியான டேஸ்ட்டையும் சொல்லிடுவோம்.
ஆ கூட அஞ்சு பணியா வை. எப்பட்றா
நான் தான் போட்ட திங்கிட்டாரு
இது என்ன ரியாக்ஷன் இது?
அங்க எங்க அப்பா பாத்துக்கிறீங்க.
பனியாங்களே
உங்களை தான் கமால்ல சொல்லியிருந்தாங்க, உங்க அப்பா ஃபர்ஸ்ட் பீடி குடிக்கிறத குறைக்க சொல்லுங்க அக்கா.
பீடி உரைக்கணுமா?
இப்போ நான் நீங்கள் நீங்கள் பீடியை விடலைன்னா நான் பீடி குடிக்க ஆரம்பிச்சிருவேன். என்ன பீடியை ஸ்டார்ட் பண்ணிடவா? நான் கெட்டு போறதுக்கு காரணம் நீங்கன்னு பழிய போட்டுருவேன், பார்த்துக்கிறீங்க.
அவ்வளோக்குனா ஒருத்தர்
இரு ஆ இது வந்து வீடியோக்காண்டி எடுக்கப்பட்ட பணியா இல்லை, ரியலாகவே எடுக்கப்பட்ட பணியா?
அழகா
நல்லா வந்துட்டாமா?
ம் சூப்பராக இருந்துச்சு.
இருங்க மாவு ஊத்திக்கிறேன் நான்.
இதுலேயே
ஏன் அது எனக்கு
இந்த மாதிரி கொஞ்சம் இருந்தா
சாப்பிட்டுட்டீங்களே
பால் ஊற்றிட்டு மாவு ஊற்றணும்?
எங்க அம்மா ஐம்பத்தி ரெண்டு தட்டை கொண்டு அள்ளி என்கிட்ட போட்டிருக்காங்க. என்னமோ இங்க லைனா செல்ஃபா இருக்கிற மாதிரியா
ஆ எல்லாத்துக்கும் வச்சுருக்காங்க.
சட்டி காயத்துல மாவு ஊற்று ஃபஸ்ட்
எப்பட்றா
இங்குது,
பைத்தியம்.
அப்பதான் இது திங்கிறதுக்கு அது வேகும்.
ம் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
நீ பால் ஊத்துன உடனே நான் தின்னு முடிச்சிருவேன். அங்கே சட்டி கரிசா இருக்கேன்.
நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏய் அவ்வளோதான் போதும் உங்களுக்கு, அஞ்சு கொடுத்தாச்சு.
டேய்
அஞ்சாடா.
என்ன ஆ ஏற்கனவே மூணு, இந்த ஒன்று நாலு.
அட பனியா
டேய் அது வந்து பிஞ்ச பனியா வேகாத பனியா டெஸ்ட் பனியாண்டா அது?
நீங்க சொல்லிதானே பனியம் போட்டதே ஒத்தால் எனக்கு மட்டும்தான் சொல்லுங்க.
பனியான் பனியான் தான்
இது ஒரு பனியான் தான் இப்பதான் ஒண்ணுதான் ஒண்ணுதான் வச்சிருக்கு
நல்லா இருக்கா?
ஏய்
கணக்குக்கு.
வீடியோவில் தெரியும்.
தம்பி, நீ தப்பு கணக்கு போடாத. பனியா போட்டதே அவங்களுக்கு தான், நம்மலாம் கணக்குலயே கிடையாது.
ஆஹ் கணக்குக்கு
பாரு மாவு
இவ ஒத்தாளுக்கு இந்த மாவாப்பா.
என்னைக்கு சாமத்துல ஆடிக்கிட்டு இருந்தேன்.
இதில் மொத்தம் எப்படி ஒரு முப்பது பனியா வருமாயே?
வரும். இங்க பாரு, பயங்கரமா இருக்கு.
முப்பது பனியா ஒத்தாள் திம்பாப்புல. கம்மியாக ஊற்றிய பாலை.
என்ன அது இது?
என்ன மஞ்சள்
அடே அந்த பக்கம் அந்த பக்கம் தான் டைலாக் சொல்லணும். என்னது
சுமி, இது என்ன சுமி?
வெந்தயம்
வெந்தயம் லேட்டா வாங்கிட்டு வந்து போட்டுருங்க. நான் தூங்கிட்டோம்னா ஆட்ட முடியாதுன்னு வெள்ளனே ஆட்டி வச்சா தானே புளிக்கும்.
சமையல் அறையில் சமையல் அறையில் கூட அரசியல் நடக்குது.
சரி, மிச்சம் இருந்துச்சுன்னா அப்படியே ஆயிமா மத்தியானத்துக்கு முக்குளி சுட்டுருவோம்.
ஆ?
மிச்சம் இருக்குன்னு நினைக்கலக்கு.
யார் திங்கப்புறா?
என்ன ரெடி?
நாங்கெல்லாம் பணியாரம் திங்க மாட்டோம்.
சமையல் அறையில கூட அரசியல் நடக்குது.
சரி, மத்தியானத்துக்கு கொஞ்சம் போட்டுருவோண்ணே.
அது என்ன அரசியல்?
உளுந்து இருக்கு, வெந்தயம் இருக்கு, முக்குளி போட்டுருவோம்.
அரசியல்னா என்ன அரசியல்?
உளுந்த முசு முசா கிடக்கு.
உளுந்து இல்ல அது.
ரொம்ப ஸ்லோ.
நான் ஸ்லோ கிடையாது, அடுப்பு.
நீங்க ரொம்ப ஸ்பீடு. ஒரு பணியான ஒரே வாயில அமுக்குறாப்ல
பொண்டாட்டி சரியே கிடையாது.
நான்
புருஷன் புருஷன் சாப்பிடும்போது அப்படியே சக்கு சக்குன்னு எடுத்து வைக்கணும். அவதான் பொண்டாட்டி, அவதால பொண்டாட்டி.
சக்கு சக்கு காட்டுங்க. அவதான பொண்டாட்டி. ஊத்திடுவேன், ஊத்திட்டு பாலையும் ஊத்திடுவேன், அப்படியே கலக்கி குடிச்சிருவேன்.
சரி, பொண்டாட்டினா என்ன?
பொண்டாட்டினா என்ன?
ஆரம்பிச்சிட்டாப்ல.
புருஷனோட தொல்லை.
எங்க அப்பா எங்க அப்பா நாட்டுக்கு நல்ல கருத்து சொல்லுவாங்க.
பொண்டாட்டினா என்ன?
பொண்டாட்டி தான் என்ன சொல்லுங்க.
ஒவ்வொரு மனிதனுடைய லைஃபோட பாறாங்கல்லு.
உலக உலகத்திலே வந்து ஒரு மனைவி அமைவது வந்து கடவுளுடைய கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்கறது.
ம்
அது அமையிறதுன்னா நம்மளா எடுத்துக்கிறது இல்லை, அமையிறது.
ஐயோ, இது எத்தனை எத்தனை படத்துல பார்த்தாச்சு
அது எல்லாருக்கும் அமையிறது எப்படியோ, எனக்கு அமைஞ்சது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு.
அது
எப்பா
ஏசப்பா, எனக்கு
மம்மி. அது நீங்க தான்.
எதுக்கு நான் சொல்றேன் திருப்புடா.
எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வருதுப்பா.
இந்த உருட்டுக்கு நீங்க கடையில இருந்து ஒரு பீடி கிட்டி எடுத்துக்கலாம்.
அதெல்லாம் இல்ல, அது கிடையாது.
இது
எதுக்கு இப்ப எங்க அம்மா மதிய சாப்பாட்டுக்கு வந்து ஆட்டு எலும்பு எடுக்க போறோம். நான் நம்மளுக்கு பல்லு இல்ல, இவ இன்னும் எலும்பு எடுக்க போறோம். அதுக்காக அந்த வார்த்தை கேட்கல, கறி எடுக்கிறதுக்காக.
அப்ப கறிக்கு காசு கொடுப்பாங்களேன்றக்காண்டி. அதாவது ஒரு கணவன்கிட்ட இருந்து இந்த மாதிரி வார்த்தை வர்றன்றது லேஸ்பட்ட விஷயமே கிடையாது. எப்பேற்பட்ட ஆள்கிட்ட இருந்து வராது. கேமரா முன்னாடி கூட இந்த உண்மையை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா உண்மையை சொல்லியிருக்காங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. சுமித்ரா உங்க அப்பா நினைச்சு
நீங்களும் உண்மையை சொல்லுங்க மாமா.
நானா இது நான் அவங்க கதையை சொல்லி தெரியணும், என்னோட கதையை சொல்லாமே எல்லாருக்கும் தெரியும்.
இது வந்ததுக்கு வராமே இருந்துக்கலாம்.
எல்லாத்துக்கும் தெரியுமா?
எல்லாருக்கும் தெரியும். அம்மா இல்ல அவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏ அந்தோணி நீ சுமித்ரா கடைக்கு கொடுத்து பண்ணியா அப்படின்னு.
ஏன்னா காண்கிற கனவெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுல்ல.
ஏ அந்தோனி, நீ பாவண்டான்னு சொல்ல கமெண்ட்லாம் படிக்காத.
அது நெகட்டிவ் கமெண்ட் எல்லாம் எடுக்க கூடாது மாமா, ஒன்லி பாசிட்டிவ்.
நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு பதில் மட்டும் சொல்லுவாங்களாம்.
நேற்று என்ன ஓட்டினது நேற்று என்ன ஓட்டினது? உப்பள்ளி வச்சல, அதனால கிளம்பல.
அது
ஆடு
ஆண்டவர் மாதிரி தொடங்கினதே ஆடு மேய்க்கிற வேலை தான். அது எதுக்கு தொடங்கினாரா, எல்லாரையும் நீங்கள் ஆடாம மேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், அவ்வளோதான். நீங்கள்
ஐயோ,
எல்லாரையும் ஆடா மதிச்சு
வந்து மேய்ச்சி கொண்டு போகிறதா இருக்குது. ஆடு மேலே தவறு கிடையாது.
புள்ள கொடுங்க.
ஃபங்க்ஷன் வீட்டுல வெட்டுறதுக்கு.
திசை மாறுறது யாரால? நான் தான் ஆடு திசை மாறுது யாரால?
வெட்டுறதுக்கு
அது என்னால் தானே. அப்போ நான் கரெக்டாக கொண்டு போகணும்ல.
ஓஹோ, டாடி அப்படி வாரா, தலை சுத்தி முக்கு தோடுறாங்க.
ஓ அப்படி வாரிங்க.
அப்படி வாரிங்க.
ஆ.
சுத்தி காத்து தொடணுமா?
அம்மா பசிக்குதே, தாயே பசிக்குதே.
அப்ப ரெண்டு அடுப்புல வைக்கணும். நீங்க
ரெண்டு அடுப்புல இன்னொரு சட்டிக்கு எங்க போவ?
இதுல சுத்தது எப்போ?
எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாட்டு கொடுங்க, பசிக்குது. ஏ
வெயிட் பண்றேன், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நீங்கள் சாப்பிட ரெண்டு மணி நேரம் ஆகுமா? அவள் பத்து நிமிஷத்துக்கு ஒன்று சுடுவா. ஆ எஸ்,
டேய் பத்து நிமிஷத்துக்கு ஒண்ணு சுடுவானா?
பத்து நிமிஷத்துக்கு ஒன்று சுடுவா.
அது சட்டில எப்ப சுடணும் அப்பதான்டா சுட முடியும் என்னால பைத்தியம்.
இவங்களுக்கு மட்டும் அழகழகாக வருது. ஆ
அதெல்லாம் மாமியார் கடை கஸ்டமர் ஆகல. எடு. காலையில காலையில சமைக்கிற நேரம், கஞ்சி செய்யற நேரம், தொட்டுக்கிற பார்க்கிற நேரம் இப்படித்தான் இருப்பா. இதுதான் ரெகுலரா நடக்கிறது. இது வந்து அது என்ன சொல்,
என்னது இப்படித்தான் இருப்பேன்னு நினைச்சிடாம அப்ப வீடியோக்கு தான் தலை சிவானு இங்க ஒருத்தவங்க.
மீனவர் பெண்ணே இப்படித்தான் இருக்கணும்.
சரி அதுக்காக படுத்த மாதிரி இருக்கு.
அவன் அவன் சொன்ன மணிக்கே சொல்றேன், அவன் சொன்ன மணிக்கே கொண்டையே போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு அந்த ரேஞ்சில் நீ இருக்க இப்போ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai channel subscribe பண்ணிருங்க. அந்தோணி அலப்பறை இனிமே பயங்கரமா ஸ்டார்ட் ஆகும். நிறைய பேர் கமெண்ட்ல பண்றீங்க, அந்தோணி அலப்பறை பண்ண மாட்டேங்காரு, சுமித்ரா அலப்பறைன்னு டைட்டில மாத்தீங்கன்னு. நான் அலப்பறை பண்ண ஆரம்பிச்சேன், இந்த ஜீ இந்த ஜீவ ஜீவன் தாங்காது. என்ன எங்களுக்கு ஒரு பெரிய கேமராமேன் இல்லை, அதனால வீடியோவுக்கு வெளியே நானும் வீடியோக்குள்ள இவனும் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு.
நான் இருக்கேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்தோணி அலப்பறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவி டாடா கம்மி,
காலை கீழே வர்றா.
பாய்.
பாய்.
வரட்டா நான்? ஏ ஏன் டைலாக்?